ருபீனா முல்லைத்தீவுலேருந்து வாரா.
சத்தமாக காயங்க.
ருபீனா முல்லைத்தீவுலேருந்து வராங்க. இந்த கழுத்து, இந்த முகம் எல்லாம் சரியான நோவாம்.
நோ.
அவைக்கு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் இருக்குது.
இல்லை இல்லை,
அது உங்களோட ஹஸ்பண்டா? நீங்கள் ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். கழுத்தில் நோ. எவ்வளோ காலம்?
ஒரு வருஷமா
ஒரு வருஷம். முகத்தில் என்ன செய்யுது?
கண்ணுக்கு எல்லாம் வலிக்குது, தலைக்கு எல்லாம் ஏதோ செய்கிற மாதிரி.
நோ. என்னையும் சரி. இருபத்தி நாலு மணத்தியலாமா அப்படியா?
அப்படியா? கொஞ்ச நேரம் நல்லா இருக்கு. எனக்கு வேலையெல்லாம் செய்ய.
இப்போ எல்லாம் அப்படி தான் இருக்கா?
ஆமாம்.
இயேசுவின் நாமத்தில் I speak your healing. Come Holy Spirit of God. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இவளை அலக்களிக்கிற ஆவியே, பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்திலே
வல்லமை இறங்கட்டும். பொருளாத ஆவி நீ வெளியேறு. உன்னுடைய சரீரத்திலே கட்டுப்பாடுகளை இயேசு நாமத்திலே
உனக்கு ஆணையிடுகிறேன், வெளியே வா, வெளியேறு, வெளியேறு.
இவளை விட்டு வெளியேறு. முடியாது, முடியாது.
நீ இருக்க முடியாது, உன்னால் இருக்க முடியாது என்று ஆணையிடுகிறேன்.
உன்னுடைய சரீரத்தை வெளியேற்றுகிறோம். பொல்லாத பிசாசு
வெளியே வா, வெளியே வா. மறைந்திருக்க முடியாது, இவளை கட்டுப்படுத்த முடியாது, வேதனைப்படுத்த முடியாது.
முடியாது. இயேசு
இயேசுவின் நாமத்திலே உன் நுகம் முறிகிறது,
வெளியே வா. முறைகிறது
உன் கட்டை அவிழ்க்கிறேன், இந்த சரீரத்தை விடுவிக்கிறேன்.
இயேசு. Thank you Lord.
எல்லா சூனியங்கள், எல்லா மாந்திரிக காரியங்கள், தொடர்ந்து வருகிற பிசாசின் கிரியைகள், தொல்லைகள் எல்லாம் இப்பொழுதே நீங்கி போவதாக.
Amen. Jesus. நீங்கி போவதாக.
இப்பொழுது இந்த சரீரத்தை விடுவிக்கிறேன், புரடியை விடுவிக்கிறேன், கண்களை விடுவிக்கிறேன்.
Thank you Lord. விடுவிக்கிறோம், விடுவிக்கிறோம்.
In the name of Jesus, in Jesus name.
Amen.
பாருங்க இப்போ
என்ன செய்யுது?
இது ஆ கழுத்து, கழுத்தில் இருக்கும் என்ன? கழுத்தில் இருக்குமா? கழுத்தில் இருக்கு உழைவு, கழுத்துக்குள்ள லீவ்.
ஒரே உழைப்பு.
நன்றி ஆவியானவரே.
இப்போ பாருங்க,
என்ன செய்தா தெரியுமா? செய்து பாருங்க.
தண்ணி குடிச்சா தெரியும் என்ன செய்யுது. கால் நடுங்குதா? கால் நடுங்குதா? ரைட், கை நடு. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, எந்தெந்த ஆவிகளோடு இவர்கள் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்களோ அந்த உடன்படிக்கையை முறிக்கிறேன்.
என்ன இயேசு நாம முறைக்கிறோம்.
பொல்லாத ஆவியே, நீ இவளை விட்டு போக முடிய போகாதபடி உனக்கு இருக்கிற இந்த ஆணியை நான் பிடுங்கி எறிகிறேன் இயேசுவின் நாமத்தில்.
வெளியவா. சரீரத்தில் இருக்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் பிடுங்கி அறிகிறோம். இயேசுவின் நாமத்தில்
இவள் மேலாக இருக்கிறவன் அதிக அதிகாரத்தை இப்பொழுது பிடுங்கி எறிகிறோம்.
வாரத்தில் பிடுங்கி அறிகிறோம். இயேசு.
ஆத்துமாவை விடுவிக்கிறேன், சரீரத்தை விடுவிக்கிறேன், அவயவங்களை விடுவிக்கிறேன், இவளுடைய ஆவியை விடுவிக்கிறேன்.
ஆமென். விடுவிக்கிறோம், விடுவிக்கிறோம்.
உன்னோடு பண்ணிக்கொண்ட உடன்படிக்கைகள் எல்லாம் இல்லாமல் போனது.
இயேசு
மந்திரவாதிகளால் கட்டப்பட்ட கட்டுகள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவிழ்க்கப்படுவதாக.
படுவதாக
அவிழ்ந்து போகிறது.
இயேசுவின் நாமத்தில்.
இந்த ஆவிகளால் நிற்க முடியாது.
Thank you, Jesus.
இது ஒருக்கா செக் பண்ணுங்க. செக் பண்ணி போட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு. சரியாயிட்டு. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். Okay, God bless you. சரி சரி.